ஏஎம் நாவல் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் ஆர்ஜே சோபனா. இந்த ஒலி புத்தகம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே பெல் ஐகானை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். இது அருள்மொழி மணவாளனின் இறைவி. இறைவி அத்தியாயம் இருபது. தன் உடற்பயிற்சியை முடித்துவிட்டு பிள்ளைகளுடன் விளையாடிக் கொண்டிருந்த துருவேந்திரனிடம், துருவ்கண்ணா, நேரம் ஆயிடுச்சு, நட்சத்ரா இன்னும் சாப்பிட வரல, போய் எழுப்பு என்று கூறினார் காவேரி. அவனும் செல்லம்மாவிடம் அவளுக்கு குடிப்பதற்கு ஹார்லிக்ஸ் வாங்கி கொண்டு மேலே சென்றான். அவள் குழந்தை போல் உறங்கிக் கொண்டிருந்தாள். அவளின் அருகில் அமர்ந்து அவள் முகம் மறைக்கும் முடியை ஒதுக்கி காதின் பின்புறம் சொருகினான். அவனின் ஸ்பரிசத்தால் தூக்கம் கலைந்து விழித்தாள் நட்சத்ரா. மிக அருகில் தன்னவன் முகம் கண்டு அவனின் செய்கையில் நாணம் கொண்டு அவனை தள்ளிவிட்டு எழுந்தாள். அவன் மீண்டும் அவளை நெருங்க, போங்க என்று கூறி வேகமாக ஓடி குளியலறைக்குள் நுழைந்து விட்டாள். ஏய், மெதுவா போடி என்று அவன் கத்தியது அவள் காதில் எங்கே விழுந்தது? இப்படியே நாட்கள் கடந்தது. அந்த வீடெங்கும் மகிழ்ச்சி மட்டுமே நிறைந்து இருந்தது. காவேரியும் செல்லம்மாவும் ஆதினி ஆதிராவை போல் நட்சத்ராவையும் கவனித்துக் கொண்டார்கள். துருவேந்திரன் தொழிலில் கவனம் செலுத்தியபடியே நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வீட்டில் இருந்தான். இப்போது ஆதிராவும் அவனிடம் நன்றாக ஒன்றிக் கொண்டாள். குழந்தைகள் இருவரின் மழலை சத்தமும் கொலுசின் சலங்கை சத்தமும் அந்த வீடு முழுவதும் வியாபித்து இருந்தது. காலை கதிரவன் பூமியில் தன் கதிரை பரப்பி தன் வேலையை தொடங்கினான். வழக்கம் போல் காலை ஏழு மணிக்கு எழுந்தாள் நட்சத்ரா. ஆம், இப்போதெல்லாம் காலையில் மெதுவாக எழுந்திருக்கும்படி சொல்லிவிட்டார் காவேரி. வழக்கத்திற்கு மாறாக துருவேந்திரன் இன்னும் உறங்கிக் கொண்டிருந்தான். இரவு வேளையில் சிறு பிரச்சனை, அதை முடிக்க தாமதமாகி வீட்டிற்கு வர விடியற்காலை மூன்று ஆகிவிட்டது. இவள் மெதுவாக எழுந்து குளித்து முடித்து வந்து புடவை கட்டி கொண்டு இருந்தாள். வயிறு சிறிது மேடிட்டு இருந்தது. புடவை கட்டி முடிந்ததும் தலைவாரி கொண்டு வெளியே செல்ல திரும்பினாள். அப்பொழுது துருவேந்திரன், நட்சத்ரா என்றான். முழிச்சிட்டீங்களா? நான் போய் உங்களுக்கு சூடா குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன் என்று திரும்ப அவளை நிறுத்தி, பொட்டு வைக்காம எங்க போற என்றான். கீழே போய் அம்மா கிட்ட வச்சுக்கிறேன். ஏன்? தினமும் அவங்க தான் எனக்கு வச்சு விடுவாங்க. அதுதான் ஏன் இங்க வச்சா என்ன? நான் வச்சா கோணையா வச்சுடுவேன்ல. ஏன் கண்ணாடி பார்த்து நேரா வைக்கலாம்ல? கண்ணாடி நான் பார்க்க கூடாதுல்ல. ஏன் பார்க்க கூடாது? அதுதான் அது கண்ணாடி பார்த்தா வயிற்றுல உள்ள குழந்தை என்ன மாதிரி பிறக்கும்ல என்று தலை குனிந்தாள். அவன் புரியாமல், என்ன சொல்ற நீனு என்றான். அது வந்து முதல்ல என் வயிற்றுல குழந்தைங்க இருக்கும்போது நான் கண்ணாடி பார்க்க கூடாதுன்னு அவங்க சொல்லியிருந்தாங்க என்றாள் சோகமாக. எவன் சொன்னா அப்படி? அதுதான் என்கிட்ட குழந்தை பெத்து கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்கல்ல, அவங்க சொன்னாங்க. ஓ யானா? அது வந்து கண்ணாடி பார்த்தா குழந்தைங்க என்ன போல இருக்குமா, அப்படி என்ன போல இருந்தா அவங்க வாங்கிக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அதனால நான் கண்ணாடி பார்க்க மாட்டேன். எனக்கு தலைவாரி பொட்டு வச்சு விடுறது எல்லாமே அம்மாதான் என்றாள் சோகமாக. ச்ச, ஒரு சின்ன பெண்ணை எப்படியெல்லாம் சொல்லி பயமுறுத்தி வைத்திருக்கிறார்கள் என்று அந்த முகம் தெரியாதவர்கள் மீது கோபம் வந்தது. அவர்கள் மட்டும் அவன் கையில் கிடைத்தால் அவ்வளவுதான், அடித்தே கொன்று விடுவான். அவ்வளவு கோபம் அவனுக்கு. இப்பொழுதுதான் அவன் ஒவ்வொன்றாக யோசிக்க, அவள் கண்ணாடி பார்க்காதது மட்டுமல்ல, குழந்தை உண்டான பெண்கள் அடிக்கடி வயிற்றை தொட்டு பார்ப்பார்கள். ஆனால் இவள் வயிற்றை தொடவே இல்லையே என்று நினைத்து அவளிடம், அவங்க வேற என்னெல்லாம் சொன்னாங்க என்றான் கோபமாக. வேற ஒன்னும் இல்லை என்பது போல் தலையாட்ட அவள் கைகளை எடுத்து அவள் வயிற்றில் வைத்தான். சட்டென்று கையை எடுத்து கொண்டாள். ஏன் என்பது போல் பார்க்க அவள் மறுப்பாய் தலையாட்டினாள். மீண்டும் அவள் கைப்பிடித்து அவள் வயிற்றில் வைக்க முயற்சிக்க அவள் மறுப்பாய் தலையாட்டி, வயிற்று தொடக்கூடாது என்றும் சொல்லியிருந்தார்கள் என்றாள். அவன் இதயத்தில் யாரோ அடித்தது போல் வலி. அதன் வேதனை அவனின் முகத்தில் பிரதிபலித்தது. இனி அவங்கள சும்மா விடக்கூடாது என்று நினைத்து அவளிடம், அவங்க பேர் என்ன என்றான். அவர்கள் எதுவும் என்னிடம் கூறவில்லை. அவர்கள் சில நேரம் போனில் பேசுவதை வைத்து அவங்க சென்னையில இருக்காங்க, அண்ணா நகர்ல இருக்காங்கன்னு மட்டும்தான் எனக்கு தெரியும். அவங்க கணவர் பெயரு இந்தர்னு நினைக்கிறேன் என்றாள். சிறிது நேரம் அமைதிக்கு பிறகு துருவேந்திரன் அவளை மெதுவாக கண்ணாடி முன் நிற்க வைத்தான். அவள் தலை குனிந்தவாறே நின்று கொண்டிருந்தாள். அவளின் பின்னால் நின்று அவளின் தலையை மெதுவாய் உயர்த்தினான். கண்ணை மூடியவாறே நின்றிருந்த அவளை, கண்ணை திறந்து பாரு நட்சத்ரா என்றான். அவள் மெதுவாய் கண் திறந்து கண்ணாடியில் அவளை பார்த்து கொண்டிருந்த துருவேந்திரனை பார்த்தாள். அங்கிருந்த குங்குமத்தை அவள் கைப்பற்றியே எடுத்து அவள் நெற்றியில் வைத்தான். இனிமே நீ இங்கேயே உன் அலங்காரத்தை முடிக்கணும், சரியா என்றான். அவளும் சரி என்று தலையாட்ட அவள் கன்னத்துடன் கன்னம் உரசி நடுங்கும் அவள் கைகளை மெதுவாய் எடுத்து அவளின் வெற்றிடை வழியே வயிற்றில் வைத்து அவள் கைமேல் தன் கையை வைத்து, இது நம்ம குழந்தை, எப்ப வேணாலும் தொடலாம், பேசலாம், புரியுதா என்றான்.
புரிகிறது என்றவாறு தலையாட்டினாள். அவளை மெதுவாய் தன் பக்கம் திருப்பி, உன் மனசுல எந்த குழப்பமும் கவலையும் பயமும் இருக்கக்கூடாது. மூணு குழந்தைங்களும் நம்ம குழந்தைங்க, உன் குழந்தைங்க தான். இதை நல்லா நினைவுல வச்சுக்கோ, சரியா என்றான். சரி என்று தலையாட்டினாள். ஏ, வாயை திறந்து பேசுடி என்று அவள் நெற்றி முட்டினான். சரிங்க என்றாள் புன்னகையுடன். அவன் கண்களில் உணர்ச்சி மாற்றத்தை உணர்ந்த நக்ஷத்ரா, நான் போய் உங்களுக்கு குடிக்க கொண்டு வரேன் என்று அவனிடம் இருந்து தப்பித்து ஓடினாள். அவள் ஓடிய விதத்தை பார்த்து, ஏ திரும்பி இங்கதான் வரணும் என்று சிரித்து கொண்டே குளியலறை நோக்கி சென்றான். அவன் வரவும் அவள் காஃபி கொண்டு வரவும் சரியாக இருந்தது. அவளை கைவளைவில் வைத்து தன் மடியில் அமர வைத்து கொண்டே காஃபியை குடித்தான். சரி, அடுத்த வாரம் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், அவங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ சொல்லு, இன்னைக்கு நம்ம கடைக்கு போய் வாங்கிட்டு வரலாம், பிள்ளைங்களையும் கூட்டிட்டு போலாம் என்று கூறினான். அவள் கீழே சென்றதும் தனக்கு தெரிந்த துப்பறிவாளருக்கு போன் செய்து நட்சத்திராவிற்கு சிகிச்சை அளித்த மருத்துவரை பற்றி விசாரிக்க கூறினான். அவரை கண்டுபிடித்தால் மொத்தத்தையும் கண்டுபிடித்து விடலாம் என்றும் கூறினான். சீக்கிரம் எனக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் கட்டளையிட்டான். கீழே சென்ற நக்ஷத்ரா தன் பிள்ளைகளை கிளப்பினாள். பக்கத்தில் இருக்கும் பள்ளியில் மழலையர் வகுப்பிற்கு செல்ல இருக்கிறார்கள். ஆதினி, ஆதிரா இருவரும். அனைவரும் காலை உணவை முடித்துவிட்டு பெரியவர்களிடம் கூறிவிட்டு ஷாப்பிங் செய்வதற்கு கிளம்பினார்கள். அவன் கார் நேராக போய் நின்றது ஃபீனிக்ஸ் பேரங்காடிக்குள். நுழைந்ததும் நேராக சென்றது சிறுவர்கள் விளையாடும் இடம். அங்கு சிறிது நேரம் இருவரையும் விளையாட வைத்துவிட்டு பின்னர் அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிவிட்டு மதிய உணவை அங்கிருந்த உணவகத்திலேயே முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்தார்கள். இனி என்ன ஆகும்? பொறுத்திருந்து பார்க்கலாம்.